வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டியே. ஸ்பெஷல் பட்டியில் ஐவரி கலரில் டெக்ஸ்டர் டிசைன்ஸும் லேசர் கட் டிசைன் கிரில் ஒர்க்கும், அது போக காம்பவுண்ட் வாலில் டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணி எலிவேஷனை அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அது போக நைட் டைம்லேயும் ஜொலிக்கிற மாதிரி நிறைய spot lights and special lights எல்லாம் கொடுத்து எலிவேஷனை அட்ராக்டிவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. North Facing சைட்டில் நார்த் ஃபேஸிங்கில் Main Door வச்சு car parking, living hall, kitchen cum dining, தனி pooja room, master bedroom, kids bedroom, attach bathroom, out side பாத்ரூம்னு 2 BHK வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸை கொடுத்து வீட்டை அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது North Facing சைட். வீட்டையும் நார்த் ஃபேஸிங்லேயே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் Land Area 3.1 Cents, அதாவது 1350 ஸ்கொயர் ஃபீட். சைட்டு வந்து 30 அடி அகலமாகவும் 45 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1240 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ஸ்பெஷல் பட்டியில் ஐவரி கலரில் நிறைய டெக்ஸ்டர் டிசைன்ஸும் லேசர் கட் டிசைன் கிரில் ஒர்க்கெல்லாம் கொடுத்து காம்பவுண்ட் வாலில் டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணி நைட் டைம்லேயும் ஜொலிக்கிற மாதிரி spot lights and special lights எல்லாம் ஃபிட் பண்ணி இந்த ஏரியாலேயே நம்ம எலிவேஷன் தான் ரொம்ப சூப்பர்னு சொல்கிற மாதிரி ரொம்ப அட்ராக்டிவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு லேசர் கட் டிசைனில் ஃபோல்டபுள் டைப்பில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ சைஸ் 18க்கு 16. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக ஜலமுனையில் போர் போட்டு பக்கத்தில் வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ நல்லா பெருசாக ஸ்பேசியஸாகவே இருக்குது. இது வீட்டோட main door, teak wood door, north ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் லிவிங் ஹால், சைஸ் 16க்கு 16. வீடு முழுக்க தரைக்கு 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் வச்சுருக்காங்க. இது பூஜா ரூம், சைஸ் 4க்கு 4, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ஸ்பேஸ் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் 16க்கு 10. கிச்சன் டேபிள் டாப்புக்கு ப்ரௌன் கிரானைட்டாக ஃபினிஷிங் கொடுத்து அதுக்கு மேட்சிங்காக சிங்கையும் கிரானைட்லேயே ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக கடப்பா ஸ்டோனில் நிறைய வால் செல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். மேலே லாஃப்ட் செல்ஃபும் கார்னரில் பெடஸ்டல் டைப்பில் டால் வாஷ் பேசின் கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 16க்கு 10. அட்டாச்சு பாத்ரூமுக்கு மேலே அடிஷ்னலாக ஒரு லோ ஸ்லாப் கொடுத்து அதை ஸ்டோரேஜ்க்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் 6க்கு 4. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 10. ரெண்டு பெட்ரூம்ஸ்லையுமே ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபும் அது போக சைடு வால்லையும் நிறைய செல்ஃப்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் 4க்கு 10. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். படிக்கட்டு கீழே அவுட் சைட் பாத்ரூம். சைஸ் 5க்கு 3. Indian toilet type. இந்த வீடு Coimbatore இல் Papampatti யில் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட டோட்டல் Price 55 Lakhs. மற்ற டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.